மற்றது சில சில இயலாது அல்லது அது இல்லை இது இல்லை என்று சொல்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வேண்டாம். அதை சொல்லி கொண்டிருக்காங்க, அது இல்லை இது இல்லை அதெல்லாம் நான் செய்யலை என்ற வேண்டாம். அங்கே அது இருக்கிற வ- வ- வளத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்ய வேணும். இல்லை அந்த அடிப்படையில் நாங்கள் கேட்க தேவையில்லையே. முடிஞ்சு அது நியாயமான பிரச்சனை இருக்குது, அது இப்போ எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்காக தான் நான் நெடுக சொல்கிறது வந்து இந்த அவைகளை நாங்கள் பிளாக்லிஸ்ட் பண்ண வேணும். ஆனால் நாங்கள் ஒரு நாள் ஒன்றும் செய்யறே செய்யறே இல்லை. நாங்கள் மியூச்சுவலாக போகிறோம் அப்படி இப்படி இருக்க முடியாது. கட்டாயம் பிளாக்லிஸ்ட் பண்ண வேணும். இல்லை என்ன அதனால் அதை திரும்பவும் எடுக்கிறான். மற்ற அது மட்டும் இல்லை, ஒரே போட்டு தான் கொடுக்குறேன். இல்லை கூட ஒரே போட்டு எடுத்துக்கொண்டு முடிக்கிறோம் சொல்லி கொண்டு இருக்கு. ஆகவே நாங்கள் இனி வருங்காலத்தில் வந்து ஏசிஎஸ் இன்ஜினியரிங் அதை பார்த்துக்கொள்வோம். கட்டாயம் அப்படியான ஆட்களை பிளாக்லிஸ்ட் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுத்தே ஆகும். ரெண்டும் இருக்கணும், ஃபிசிக்கல் ப்ரோக்ரஸும் இருக்கணும், ஃபினான்சியல் ப்ரோக்ரஸும் இருக்கணும். அது உங்கள்கிட்ட பொறுப்பு தான். இந்த செயலாளர்களும் பெரும் செயலாளர் திணைக்கள தலைவர்கிட்ட பொறுப்பு தான். அப்புறம் இந்த மெமோ போட்டு மாற்றுறதை மட்டும் வச்சுக்கொள்ளலாம். ஏன்னா அது அந்தந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒதுக்கினதோ அது முடிக்கத்தான் வேணும். அது நீங்கள் அர்ப்பணிப்பாக இருக்கணும். எதையும் எங்களால் முடிக்க முடியாதுன்னு தான் எங்களால் இதுவும் மேலும் செய்ய முடியும். அதுக்கு வந்து விருப்பம் வேணும், மற்றது டெடிகேஷன் வேணும். அந்த அர்ப்பணிப்போட நாங்கள் இருந்தால் இதையும் செய்யலாம். ஹார்ட் ஒர்க். அதை தயவு செய்து இதில் நீங்கள் முழு ப- பங்களிப்பும் பண்ணலாம். பிறகு நீங்கள் என்ன மாதிரி அதை முடிக்கலாம்ன்றது மற்றது சில சில ஆஹ், இயலாது அல்லது அப்புறம் அது இல்லை இது இல்லை என்று சொல்கிற இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வேண்டாம். அப்புறம் அதை சொல்லி கொண்டிருக்காங்க, அது இல்லை இது இல்லை அதெல்லாம் நான் செய்யலை என்ற வேண்டாம். அங்கே அது இருக்கிற வ- வ- வளத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்ய வேணும். இல்லை அந்த அடிப்படையில் நாங்கள் கேட்க தேவையில்லையே. ம- செய்ய வேண்டாம் குறையும் நாங்கள் கே- கேட்க மேலும் செய்ய வேணும்னு சொல்லி வடிவாக செய்து காட்டினா தான் கூடுதல் அடுத்த வருஷம் கூடுதலாக எடுக்கலாம். மற்ற கூடுதல் கூடுதல் கூடுதலான எடுக்கிறதுக்கு அஹ், வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வருஷம் இந்த மாதிரி செய்ய போகிறோம்ன்றதெல்லாம் நாங்கள் இது முழுக்க என்ன ஒரு ஆஹ், நாங்கள் ஆஹ், சில திரும்பி போதோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் அந்த பரவாயில்ல அங்கே பார்த்தாலும் அப்படிதான் கதை கொண்டு வருது. என்ன ஆஹ், திரும்பி போகிறதுன்ற மாதிரி தான் கதைகள் அடிபடுது. அவை நாங்கள் அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதை செய்தால் தான் நாங்கள் அடுத்த வருஷம் கூடுதலான நிதியை எடுக்கலாம். அது சாத்தியமும் இருக்குது. அவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஹ், செ- என்னென்ன திட்டங்கள் செய்ய போகிறோம்ன்றதையும் நாங்கள் வார வார மாதத்து முடிகிறதுக்கிடையில நாங்கள் அனுப்ப ப்ரொபோசல்ஸை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டுக்குள்ள அது செய்கிறதுக்குள்ள கேட்டுக்கணும்.
மே மே மாதத்துக்கு முதல் முடிக்க சொல்லி ப்ரொபோசல். அவை நீங்கள் அதையும் ப்ரிப்பேர் பண்ண வேணும். அதே நேரத்தில் இந்த திட்டங்களையும் சரியாக முடிக்கிறதுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு தடவை உங்கள்கிட்ட பொறுப்பு தான். அதில் மாற்றம் கொண்டு சொல்லாதீங்க, அது உங்கள்கிட்ட பொறுப்பு தான். கன்ஸ்ட்ரக்ஷன் தான், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமானது. ரோட்ஸ் ஒர்க் அது ஓரளவுக்கு முடிக்கலாம், இது கஷ்டம். இப்போ இது உடனே வேலைக்கு இதை டெண்டர் பண்ணி செய்ய வேண்டியது ஒரு பொறுப்பு இருக்குது. அது ஒரு இடம் அந்த நேரடியாக ஒரு மாதம் விசிட் பண்ணி அந்த சைட்டுக்கு போயினா தான் அதை கேட்டால் அதை விசிட் பண்ணுங்க. ஒரு விசிட் பண்ணி அதை செய்யுங்க. மற்றது நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட மட்டத்திலே ஒரு டூ வீக்ஸ் ஒருக்கா ஒரு ப்ரோக்ரஸை வச்சா தான் போகும். இல்லை இந்த சைட்டில் வச்சா தான் போகும். இல்லாட்டி கடைசி வந்தாலும் மூவ் பண்ணாங்க. சில எங்களுக்கு ஒரு கூடாத கான்ட்ராக்டர்ஸ் வந்தாலும் அது அப்படியே எடுக்கணும். சில அது ஒன்றும் அது ஒரு பிரச்சனை இருக்காது, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அதுக்காக தான் நான் நெடுக சொல்றது வந்து அந்த அவைகளை நாங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ண வேணும். ஆனால் நாங்கள் ஒரு நாளும் அப்படி செய்கிறே இல்லை செய்கிறே இல்லை. நாங்கள் மியூச்சுவலாக போகிறோம் அப்படி இப்படி இருக்க முடியாது. கட்டாயம் பிளாக் லிஸ்ட் பண்ண வேணும். இல்லை என்ன அதனால அதை திரும்பவும் எடுக்கிறாங்க. மற்ற அது மட்டும் இல்லை, குறைய போட்டு தான் எடுக்கிறாங்க. இல்லை கூட குறைய போட்டு எடுத்து போட்டு முடிக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆகவே நாங்கள் இனி வருங்காலத்தில் வந்து டிசிஎஸ் இன்ஜினியரிங் அதை பார்த்துக்கணும். கட்டாயம் அப்படியான ஆக்களை பிளாக் லிஸ்ட் பண்ணுறதுக்கூடிய நடவடிக்கை நாங்கள் எடுத்தே ஆகணும். இல்லாட்டி அப்புறம் வருங்காலங்கள்லேயும் அந்த திட்டங்கள் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். மற்றது நாங்கள் இந்த மா வருஷம் செய்ய போகிற எல்லா திட்டங்களும் அது நேரத்தில் வந்து எல்லாம் பிளானிங் பிளானிங் இல்லை வந்து முழுக்க அதான் முழு அது இணையதளத்திலே போடுங்க.
ஆமாம்
என்னென்ன ஒவ்வொரு ஒவ்வொரு அமைச்சுக்களையும் என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற திட்டங்கள் அதை யாரும் பார்க்கக்கூடிய இருக்கும்.
ஆமாம். ஓ ஓகே.
அதை விட மேலதிகமாக பர்சனல் ட்ரைனிங்குக்கு பதினோரு தசம் அஞ்சு மில்லியன் ரூபா, அது என்டிடியூக்கு பதினோரு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மற்றது கட்டிட திணைக்களங்களுக்கு ஐம்பத்தெட்டு மில்லியன் ரூபா அவர்களுடைய கட்டிடங்கள் நிர்மாணத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சி மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் பதினேழு தசம் ஆறு அஞ்சு, மற்றது ரோட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அதில் வந்து இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சிபிஜி பதினேழு தசம் ஆறு அஞ்சு, மற்றது ஹெல்த் சர்வீசஸுக்கு பதினொன்று தசம் அஞ்சு மில்லியன். இவ்வாறு பெரிய தொகைகளை உள்ளடக்கியதால் ஏனைய திணைக்களங்களுக்கும் சிறிய செலவு தொகைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி.
Ongoing U T C completed project,
முழுக்க ஃபைனான்ஸ் பண்ணிருக்காங்க. ஃபைனான்ஸ் பண்ணிருக்கேன்.
then expenditure பன்னெண்டு தசம் எட்டு ஆறு.